Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு mangapachadi sidedish ஆக எல்லா சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mangapachadi பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. அதாவது ஒட்டு மாங்காய், கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி அப்போ தான் அதில் புளிப்பு சுவை வந்து கம்மியாக இருக்கும். எடுத்துகிட்டு தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணியிருக்கேன். பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நைஃப் வச்சு குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பச்சடி சாப்பிடும்போது அந்த ஸ்லைசஸ் நம்ம பல்லில் கடிப்படும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது எல்லாத்தையுமே நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பாருங்கள், திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் பெருசு பெருசாக இருந்தால் நமக்கு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்துருக்கேன். ஆயில்லையே இந்த மாங்காவை சேர்த்துக்கலாம். ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாங்காவை சேர்த்துட்டு நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மாங்காய் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் செங்காயாக யூஸ் பண்ணால் நல்லா இனிப்பு டேஸ்ட் அதில் இருக்கும். செங்காய்னா நம்ம பழுக்கிறதுக்கு முன்னாடி இருக்க ஸ்டேஜ் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் மாங்காவை எடுத்துக்கிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பச்சடியில் பார்த்திங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மாங்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மாங்காய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வேக விட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு குறைவாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விடுவோம். இப்போ பாருங்கள், மாங்காய் ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மசிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போது கரெக்டான ஸ்டேஜ் இது. இப்போது வெல்லம் நம்ம சேர்க்கணும். வெல்லம் இது வந்து நான் இன்றைக்கி அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் இதில் அதிகமாக தூசி அதிகமாக இருக்காது. நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கும் போதே அந்த வெல்லம் ஃபுல்லாகவே கரைஞ்சி வந்துடும். நீங்கள் தண்ணியை கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம் வெல்லத்தை. அவ்வளோதான், நம்மளோட mangapachadi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.